வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த இதயத் திருடன் பகுதி 5 கதையோட முதல் பகுதிக்கு செல்வோமா? சரி நண்பர்களே. தெய்வானைக்கு ஆத்திரம் அடங்கவில்லை. என்ன வார்த்தை, எப்படிப்பட்ட வஞ்சம்! ராஜேந்திரன் கூடிய வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் செவியில் ஒலித்தது. அம்மா என்று அருகில் வந்த மூத்த மகளை பார்க்காமல் திரும்பிக் கொண்டவர், போயிடு, என் கண் முன்னால வராத என்றார் பல்லை கடித்து கொண்டு. எனக்கு மாமாவை பிடிச்சது எப்படிமா தப்பாகும் என்றாள் பூஜா கண்ணீரோடு. உண்மைதானே, அவளுக்கு பிடித்ததில் தவறில்லையே. அவளை பிடித்து அருகில் அமர்த்திய தெய்வானை, உனக்கு பிடிச்சதுல தப்பில்லை, ஆனா இந்த மனுஷனுக்கு பொண்ணா பிறந்துட்டு ஆசைப்பட்டுட்டியே, அதுதான் தப்பு. உங்க அப்பாக்கு என்னை கட்டி கொடுத்து என் குடும்பம் படுற பாடு போதாதா? உன்னை அந்த வீட்டுக்கு வாழ அனுப்பினா அங்க இருக்கிறவங்க ஒரு நாள் கூட நிம்மதியா வாழ முடியாது. பொழுதுக்கும் ஒரு ஏழரைய கூட்டி பிரச்சனை பண்ணுவார் உங்க அப்பா. இப்போ பேசினதை கேட்டில்ல, என்ன மாதிரி மனுஷன் இந்த ஆளு. உன்னோட வாழ்க்கையை பத்தியெல்லாம் அந்த மனுஷனுக்கு கவலை கிடையாது. அவரை மதிக்காம திரியிற இவர் பாஷையில சொல்லணும்னா திமிர் பிடிச்ச என் அண்ணன் மகனை அவர் முன்னாடி மண்டி போட வைக்க என்ன வேணாலும் பண்ணுவார். இது நடக்காது பூஜா. இப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாதுன்னு தான் முறை பையனை கட்டிக்கிற முறை இப்படி எதுவுமே நாங்கள் பேசினதில்லை. எனக்கு ஆசை இல்லைன்னு நீ நினைக்கிறியா? என் பிறந்த வீட்டுக்கு நீ வாழப்போனா அதை விட பெரிய சந்தோஷம் என்னடி இருக்கு எனக்கு? அதுவும் சேனாவை மாதிரி மாப்பிள்ளைனா யாருக்குடி கசக்கும்? அப்படி இருந்தும் என் சொந்த அண்ணன் மகனுக்கு நானே வெளியில பொண்ணு தேடுறேன். ஏன்? அவன் வாழ்க்கையில எங்கேயுமே உன் அப்பா இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் தொடச்சி தூக்கி போட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளைக்கு கழுத்து நீட்ட தயாரா இரு. உன் அப்பா எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாரு. அன்னைக்கு வரவன் தான் உனக்கு. நாம நினைச்சா இதை மாற்ற முடியாது. போ, உன் ரூமுக்கு போ என்றவர் தளர்வான நடையோடு எழுந்து சென்றார். பூஜாவுக்கு என்ன செய்ய என்றே தெரியவில்லை. அப்பா சொல்வது எந்த காலத்திலும் நடக்காது நன்றாகவே தெரியும். என்றாலும் முயற்சி செய்யாமல் விட்டுவிட தோன்றவில்லை. ஒரு முறை மாமாவிடம் பேசி பார்க்கலாமா? அப்பா இப்படி சொல்கிறார் என்று அவரிடம் கூறிவிடலாம். இருவருக்கும் எப்பொழுதும் முட்டிக்கொள்ளும். இவர் இப்படி பேசியதை தெரிந்து கோபத்தில் ரோஷத்தில் அப்பாவை பழிவாங்க என் கழுத்தில் தாலி கட்டிவிட்டால் முயன்று பார்த்து விடலாம் என்று முடிவுக்கு வந்துவிட்டாள். வெளியில் சென்றிருந்தவன் மாலையே வீட்டிற்கு திரும்பியிருந்தான். சென்ற இடத்தில் தாமதம் ஆனதால் ஆஸ்கருக்கு அழைத்து மயூரியை அழைத்துச் செல்ல கூறியிருந்தான். அதோடு வீட்டிலும் அழைத்து அவளுடைய தாத்தா வருவார் என்று கூறியிருந்தான்.
அவளும் தயாராகி நின்றிருந்தாள். ஆனால் மயூரி வீட்டின் டிரைவர் அன்று வேறு விஷயமாக சீக்கிரம் சென்றுவிட அவனே அழைத்து வருவதாக கூறி வந்துவிட்டான். என்ன சேனா தாத்தா வருவார்னு சொன்ன என்றார் கனகம். இல்லை சித்தி, அவரால் வர முடியல, நானே விட்டுட்டு வரேன் என்று அழைத்துச் சென்றான். அனைவரிடமும் கூறிக்கொண்டு விடைபெற்றான். காலை வீட்டிற்கு வந்தபோது கூந்தல் கட்டப்படாமல் விரிந்து கிடந்தது. இப்பொழுது அழகாக பின்னலிட்டு மல்லிச்சரம் தவழ்ந்தது. நெருக்க கட்டிய குண்டுமல்லியின் இடையில் மறிக்கொழுந்தும் இடம் பிடித்திருந்தது. அவனிடம் முகம் திருப்பி அமர்ந்திருந்தாள். அந்த செய்கையில் அவன் இதழ்கள் புன்னகைத்தது. வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவ நாண ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி தேன்கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் என்று இயேசுதாஸ் உருகி பாடிக்கொண்டிருக்க இதழ்களை கடித்து அமர்ந்திருந்தாள் மயூரி. காற்று ஈரப்பதத்தோடு வீசிக்கொண்டிருக்க முதலில் தெரியாத குளிர் இப்போது மெல்ல மெல்ல மேனியை சிலிர்க்க வைத்தது. காற்றில் எங்கும் பனிமழையின் வாசம். அவள் மெல்ல உடலை சுருங்குவதை கண்டவன் கண்ணாடியை ஏற்றிவிட்டான். இப்பொழுது அந்த ஜீப் முழுவதும் மல்லி மருக்கொழுந்தின் வாசம். அமைதியான பயணத்தின் இடையில் சட்டென ஓரத்தில் வண்டியை நிறுத்தினான். அவள் திரும்பி பார்க்க 2 minutes என்று குதித்திறங்கியவன் ஜீப்பில் பின்னில் சென்று கீழே குனிந்தான். நிமிர்கையில் அவன் கையில் அலைபேசி ஒன்று இருந்தது. இது எப்படி என்ற ஆச்சரியத்தில் அவனையும் சென்டர் கன்சோலில் இருக்கும் அவன் அலைபேசியும் மாறி மாறி பார்த்தாள். மயூரி அவனையே பார்த்திருந்தாள். அப்படி யார் கூப்பிட்டிருப்பா, இவ்வளோ ரகசியமா பேசுறாரு, லவ்வரா இருக்குமோ என்ற மனசாட்சியின் மண்டையில் குத்தியவள், அப்படிலாம் இருக்காது, இது வேற என்னமோ என்ற எண்ணத்தோடு ரியர் வியூ மிரரில் அவன் முகத்தை ஊன்றி கவனித்தாள். லவ்வர்கிட்ட இப்படியா அட்டென்ஷன்ல பேசுவாங்க, என்னவா இருக்கும் என்ற யோசனையோடு நகம் கடிக்க அழைப்பை ஏற்றவன் சார் என்றான் விரைப்பாக. இன்விடேஷன் டீட்டெயில்ஸ் பக்காதானே, மாற்றம் இருக்கா என்றார் அவர். நோ சார், பக்கா. ஓகே, ஸோ என்னைக்கு அடிக்க ஆரம்பிக்கிறது? லீவு நாள் அடிக்கலாம், நல்ல நேரம் பார்த்து, அப்போதான் இன்னும் நிறைய ஆர்டர் வரும் என்றான் அவன். சரி, நல்ல நேரம் பார்த்துட்டீங்களா? உதயத்துக்கு 4 மணி நேரம் முன்ன வச்சுக்கலாம். அப்போ சரியான நேரத்துக்கு வந்துடுங்க என்றவர் அலைபேசியை அணைத்துவிட ஒரு நொடி நின்று விழிகள் மூடி ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டவன் குனிந்து தன்னுடைய வலது காலின் முட்டிக்கு கீழே கட்டியிருந்த லெக் கால்ஃபில் மீண்டும் அதை பத்திரப்படுத்தினான். இருளில் அவன் விழிகள் சுற்றத்தை ஆராய்ந்தது. மனதிற்குள் ஒரு எச்சரிக்கை மணி அடிக்க திரும்பி மயூரியை பார்த்தான். அவள் அமைதியாக வெளியில் பார்த்து அமர்ந்திருந்தாள். வேக நடையில் சென்று வண்டியை இயக்கியவன் விழிகள் மிரரில் அழுத்தமாக பதிந்தது. நிச்சயம் யாரோ பின்தொடர்ந்து வருகிறார்கள். வீட்டிலிருந்து புறப்பட்ட பிறகு இடைவெளி விட்டு வந்து கொண்டிருந்த வாகனம் ஒன்று அவன் வண்டியை நிறுத்தியதும் காணாமல் போயிருந்தது. இப்பொழுது மெயின் வழியிலிருந்து எஸ்டேட் செல்லும் பிரதான சாலையில் ஏறியிருந்தான். மேலேயும் மரங்கள், கீழே சரிவிலும் மரங்கள். பழமையான மரங்களினூடே சூரிய வெளிச்சம் கூட குறைவாகவே விழும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக உயிரை கையில் பிடித்து எரிந்து கொண்டிருந்தது சில ஒளி விளக்குகள். சிறிது நேரத்தில் தூரே இரண்டு வெளிச்ச புள்ளிகள் தெரிந்தது. வழிவிட்டு பார்ப்போம், கடந்து செல்வதானால் செல்லட்டும், இல்லையேல் பார்க்கலாம் என்ற முடிவுக்கு வந்தவன் வண்டியை வலப்புறமாக கொஞ்சம் ஒதுக்கி ஓட்டினான். அவர்களை முந்திச் செல்ல முயன்ற அந்த வாகனம் அருகில் வருகையில் வேகம் குறைக்க நொடி பொழுதில் மயூரியை தன்னை நோக்கி இழுத்திருந்தான். வாள் ஒன்று ஜீப்பின் கண்ணாடியை உடைத்து கொண்டு அவன் கையை பதம் பார்த்தது. அவனை இறுக்கமாக அணைத்திருந்த மயூரிடமிருந்து தேவா என்ற அலறல் கேட்க அவள் தலையில் சூடியிருந்த பூவோடு முன்பக்க கண்ணாடியையும் உடைத்து கொண்டு ரோடில் சென்று விழுந்தது வீச்சருவாள். அவள் உடல் நடுக்கம் குறையவில்லை. இதே நிகழ்வுதான் 8 வருடங்களுக்கு முன்பு அவளை அவசரமாக இங்கிருந்து அனுப்ப காரணமாகியது. வந்து 3 நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள் மீண்டும் அதே நிகழ்வு. மயூ, மயூ, இங்க பாரு என்றான் அவன் முகத்தை நிமிர்த்தி. பயமா இருக்கு தேவா என்றவள் விழிகள் நிறைய மீண்டும் அவளை தன்னுள் இறுக்கிக் கொண்டான். அன்றும் இப்படித்தானே தன் மார்பில் புதைந்து கொண்டு பயத்தில் உடல் நடுங்க அழுதாள். எனக்கு சாக பயமா இருக்கு தேவா, என்னை விட்டு போகாதே என்று. கையில் வலி அதிகமானது. அவசரமாக சட்டையின் மடிப்பை இறக்கிவிட்டு காயத்தை மறைத்தவன், மயூ இங்க பாரு, ஒண்ணுமில்ல, தேவா இருக்கேன், உன் தேவா இருக்கேன். அங்க கிராண்ட்பா உன்னை காணோன்னு பயந்திருப்பார், வீட்டுக்கு போலாம், அவர்கிட்ட ஒன்னும் சொல்லாத சரியா என்க. பயம் போகவில்லை, முகம் தெளியவில்லை என்றாலும் அவனிடம் சம்மதமாக தலை அசைத்தாள். தன்னை நிதானப்படுத்தி கொண்டு அவள் வீடு நோக்கி சென்றான். ஜீப்பை உள்ளே கொண்டு செல்லாமல் கொஞ்சம் தள்ளியே நிறுத்தி கொண்டான். அவளை இறங்க விட்டவன், போ, எதுவும் காமிச்சுக்காத என்க அவனை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே நடந்தாள். ஆஸ்கருக்கு அங்கிருந்தே கையசைத்தவன் அப்படியே கிளம்பி விட்டான். What happen Iris, ஏன் டல்லா இருக்க என்றார் பேத்தியை பார்த்து. நத்திங் கிராண்ட்பா, டயர்ட், தலைவலி, நான் ரூமுக்கு போறேன் என்று மாடிக்கு செல்ல அவரும் பெரிதாக எடுக்கவில்லை. திரும்பி வந்து கொண்டிருந்தவன் மூளைக்குள் கேள்விகள் குடைந்து கொண்டிருந்தது. யார், என்ன காரணம், எங்கு செல்கிறாள், எப்பொழுது செல்கிறாள், இதெல்லாம் யார் தகவல் கொடுப்பது? கடைசியாக அவள் மீது தாக்குதல் நடந்த போதே அவனுக்கு ஒருவர் மீது சந்தேகம் வந்திருந்தது. இப்பொழுது அது இன்னும் வலுப்பட்டது.
இத்தனை ஆண்டுகள் லண்டனில் இருந்தபோது இந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. அப்படியானால் அவள் அங்கிருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்ற யோசனையில் இருந்தவனுக்கு தெரியவில்லை அவள் அவனுடன் இருப்பதும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று. கையின் காயம் கொஞ்சம் ஆழமாகவே இருக்க நேரே பக்கத்தில் இருக்கும் சிறிய மருத்துவமனை சென்று விட்டான். வீட்டிற்கு வந்தது யாரிடமும் ஒன்றும் கூறவில்லை. குளித்துவிட்டு படுக்கைக்கு வர மீண்டும் மயூரியின் நினைவே நிச்சயம் தூங்கி இருக்க மாட்டாள். அலைபேசி எடுத்தவன் அவள் அலைபேசி எண்ணை பார்த்தே அமர்ந்திருந்தான். இருவரிடமும் மற்றவரின் எண் உள்ளது. இத்தனை வருடத்தில் ஒரு முறை கூட அழைத்ததில்லை இருவருமே. அனைவரிடமும் பேசுவாள், ஆனால் அவனை அழைக்க மாட்டாள். மயூரியும் அலைபேசியை கையில் வைத்தே அமர்ந்திருந்தாள். வீட்டிற்கு சென்றிருப்பானா? அழைக்கச் சொல்லி மனம் முண்டியது. இருவருமே நெஞ்சடைக்கும் வலியோடு தவித்திருக்க அழைத்து விட்டாள் அவளே. இருவரிடமும் பேரமைதி. என்ன பேச, வார்த்தைகளுக்கு பஞ்சமாகி போனது. மயூ என்ற அவனும் தேவா என்றவளும் ஒன்றாக அழைத்து நிறுத்தினர். ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் தூங்கு என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டான். யார் நீங்கள்? என்ன வேண்டும் உங்களுக்கு? என்னிடம் எதைத்தான் எதிர்பார்க்கிறீர்கள் என்று தன்னை கொல்லத் துடிப்பது யார் என்று தெரியாமல் மனதோடு போராடினாள் மயூ. என்னடா வேணும் உங்களுக்கு? இந்த சொத்து வேணுமா? தரேன், விட்டுடுங்க. எனக்கு வாழணும், என் தேவா கூட வாழணும், எனக்கு சாக வேண்டாம் என்றவள் கண்ணீரை காண அங்கு யாரும் இல்லை. நண்பர்களே, இத்தோடு 5ஆம் பகுதியோட முதல் பகுதி முடிந்ததுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அப்புறம் என்னங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. நன்றி நண்பர்களே.